Hi friends, welcome to Lithi's Photobucket. பெண்களும் அவங்க அப்பா அம்மாவுக்காக amavasai கும்பிட்டுக்கலாம், பட் அதில் சில பல கண்டிஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போன வீடியோ போட்டிருந்தேன். அதை தொடர்ந்து தாங்க இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ பிகினர்ஸ்க்கு வந்துட்டு ஒரு சில விஷயங்கள், பேசிக் விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. ஸோ அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்குமே கட்டாயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பி தான் போனேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் விஷயம், நார்மலாகவே amavasai கும்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாப்பிடாம எல்லாமே சமைச்சு முடித்து மதியமாக தான் சாப்பிடுவாங்க இல்லையா? ஸோ நம்ம அந்த மாதிரி சாப்பிடாம இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆமாங்க, நம்ம காலையில் டிஃபன் சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. காலையில் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகள்லாம் செய்யலாம். வீடு க்ளீன் பண்ணுறதாகட்டும், மதியத்துக்காக சமைக்கிறதாகட்டும், எல்லாமே டிஃபன் சாப்பிடாம பண்ண வேண்டாம். அடுத்த விஷயம், கட்டாயமாக வடை போட்டே தான் ஆகணும், இல்லை கட்டாயமாக பாயசம் செய்து தான் ஆகணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு குழம்பு தான் பண்ண முடியும்னாலும் பிரச்சனை இல்லை. வடை இல்லை பாயசம் ஏதாவது ஒன்று ஸ்கிப் பண்ணுறேன், எனக்கு செய்ய முடியல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை மட்டுமே நம்ம வந்துட்டு மனசார சாமி கும்பிட்டுட்டு கொண்டு போய் காக்காய்க்கு வைக்கலாம். ஸோ அதுவே போதுமானது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேண்டாம். நான் காலையில் எந்திரிச்சு டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு குளித்து முடிச்சுட்டு இந்த மாதிரி மதியத்துக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. சாம்பாருக்காக பருப்பு ஒரு பக்கம், முருங்கைக்காய் வந்துட்டு சாம்பாருக்காகவும், ரசத்துக்காக புளியும், இங்கே ஜவ்வரிசி வந்துட்டு பாயசத்துக்கும், ரசத்துக்கு வேண்டிய பொடியும் வந்துட்டு அரைச்சி வச்சாச்சு. அரிசி எடுத்து வச்சுருக்கேன், சாதம் வைக்க போகிறோம். ஸோ எல்லாத்தையும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை முக்கால் மணி நேரத்துக்குள்ளே டக்குன்னு முடிக்கிற மாதிரி நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். மேபி நிறைய பேர்த்துக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக சொல்லிக்கிறேன். இது எல்லாமே பிக்னஸ்க்காக ஒரு டிப்ஸ் மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்துட்டு ஒரு காய் ஒன்று வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஜவ்வரிசி பாயசத்துக்காக வைக்கிறோம்னாலும் வச்சுக்கலாம். ப்ரெஷர் குக்கர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது உடம்புக்கு கெடுதின்றது ஒரு பக்கம், பட் எனக்கு வேலை டக்குன்னு முடிஞ்சிடும், அதனால தான் ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டேன், எப்பயாச்சும் தான். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போயிடும், பருப்பு தண்ணி போயிடும், கலர் மாறிடும் அப்படின்னு டவுட் இருக்கவங்க பயப்படவே வேண்டாம், ஒன்றுமே ஆகாது. நம்ம மூடி வச்சுருக்கோம் அப்படின்னா உள்ளே கண்டிப்பாக அந்த தண்ணி போகாது. திறந்த மேனிக்கே வச்சுருந்தோம்னா தான் வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் மிக்ஸ் ஆயிரும், பருப்பு தண்ணியெலாம் மிக்ஸ் ஆயிரும். நான் உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னாலே காட்டுறேன் பாருங்கள். வெள்ளை வெள்ளையன்னு அழகாக ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு, ஒரு பொட்டு கூட மஞ்சள் இல்லை.
ஜவ்வரிசியை மட்டும் வேக வச்சு எடுத்துட்டோம்னாலே போதுங்க, பாயசம் பாதி வேலை முடிஞ்சிடும். பாலும் சர்க்கரையும் போட்டு கிண்டிட வேண்டியது தான், வேலை முடிஞ்சிச்சு. இந்த பக்கம் ரசத்தையும் பண்ணியாச்சு. அது எவ்வளோ ஈஸின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனுடைய வேலையுமே முடிஞ்சிருச்சு. நான் இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் தாங்க வச்சிட்ருக்கேன். ஸோ முருங்கைக்காய் வந்துட்டு ப்ரெஷர் குக்கரில் வைக்க முடியாது, குழஞ்சி போயிடும். அதனால் தனியாக வேக வச்சு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கு தான் டைம் எடுக்கும். இந்த பக்கம் வாழைக்காய் வந்துட்டு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாகவே வாழைக்காயை வந்துட்டு தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணுறதோட சரிங்க. அதை தாண்டி கட்லெட் ஒன்று பண்ணுவேன், அவ்வளோதான். ஸோ இது வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் தங்கச்சியோட ரெசிபி இது. அவங்க செய்திருந்தாங்க திருப்பதிக்கு போயிருந்தப்போ. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. ஸோ அவங்ககிட்ட ரெசிபி கேட்டு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் டைம் எடுத்தது தான், பட் நிஜமாவே சொல்கிறேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்த டவுட்டு எல்லாருக்குமே என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, படைக்கணுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சாப்பாடு எங்கே படைக்கிறது, எப்படி படைக்கிறதுன்றதான் டவுட்டு. ஸோ சாமிக்கு நேராக நம்ம வந்து வாழை இலை போட்டு படைக்கக்கூடாதுங்க. அப்படியே வேறு ஏதாவது ஒரு மூலை, வேறு ஏதாவது ஒரு கார்னரில் வந்துட்டு ஒரு வெறுமனே இருக்கக்கூடிய ஒரு மனை மாதிரி வச்சுட்டு, ஏன்னா நம்மகிட்ட ஃபோட்டோ அது மாதிரிலாம் நம்ம வச்சுருக்க மாட்டோம், மேக்ஸிமம் வச்சுருக்க மாட்டோம் நம்ம வீடுகளில். அதனால் வெறுமனே ஒரு மனையை மட்டும் வச்சுட்டு அங்கே நமக்கு வேண்டியவங்க வந்து இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம வாழை இலையை போட்டு அவங்களுக்காக சாப்பாடு அங்கே படைக்கணும். நான் இது எல்லாமே எங்கள் அப்பாவுக்காக தான் செய்துட்ருக்கேன். ஸோ அவருக்கு இந்த மாதிரி வாழை இலை போட்டு வச்சுட்டு சாதம் வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போய் அடுத்து நம்ம காக்காய்க்கு வச்சிடலாம். ஸோ நான் இலையோடவே காக்காய்க்கு கொண்டு போய் வச்சுட்டேன். காக்கா வந்துட்டு சாப்பிட்டுடும் அப்படின்ற நம்பிக்கையோடு வந்தாச்சு. அடுத்த சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் வாழை இலையில சாப்பிட்டுக்கலாம் இல்லையா, ஏன்னா amavasai கும்பிட்ருக்கோம், ஸோ வாழை இலையில சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் இருக்கும். பட் நம்ம வாழை இலையில சாப்பிடக்கூடாதுங்க. ஆமாம், நமக்கு அப்பா இல்லை தான், இல்லை அம்மா யாரோ இல்லை தான், ஆனால் வந்துட்டு நம்ம எக்காரணத்து கொண்டும் வாழை இலையில சாப்பிடக்கூடாது. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. கணவனை இழந்த பெண்களாக இருந்தால் மட்டும்தாங்க அன்னைக்கு வாழை இலையில சாப்பிட்டுக்கலாம். இல்லைங்க எனக்கு கணவர் இருக்கார் அப்படின்னா அப்பா அம்மா இல்லை மாமனார் மாமியார் யாருக்காகவுமே நீங்கள் அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது.
நீங்கள் உங்கள் மாமனார் மாமியாருக்காக பண்ணுறீங்கனாலுமே உங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து வாழை இலையில சாப்பிடுவாரே தவிர்த்து நீங்கள் வந்து சாப்பிட்றக்கூடாது. இது வந்து எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். ஃபோட்டோ வச்சு கும்பிடும்போது கண்டிப்பாக பூவு கொஞ்சமாக இல்லைன்னா மாலை போட்டு தானே கும்பிடுவோம். அப்படி கும்பிடும்போது அது கூடவே சேர்த்து கொஞ்சம் போல் துளசியை வந்துட்டு போட்டுக்கலாம். துளசியை வச்சு கும்பிட்றது இன்னமும் நல்லதுங்க. ஸோ இதை கொஞ்சம் நம்ம கவனிச்சுக்கலாம். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு amavasai அன்னைக்கு சாமிக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடாது. விளக்கேதி சாமி கும்பிட்றது கூடாது. இது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கோலமும் போடக்கூடாது. ஸோ இதையும் வந்து நம்ம ஞாபகமாக பார்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.